எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச விதமே பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு என்னோட மைண்டு வந்து ரொம்ப டிப்ரெஷன் இருந்தேன். என்னைய கன்வின்ஸ் பண்ணதே வந்து ரூமுக்கு வர்ற நர்சஸ் ப்ளஸ் அவங்க சர்வீஸ் பண்ண doctors. நீங்கள் ரிக்கவர் ஆயிடுவேன் ரிக்கவர் சொல்லியே என்னை வந்து செஞ்சங்காட்டிக்கு நான் ரிக்கவர் ஆயிட்டேன். வீல் சேர் அவங்களிருந்து டோட்டல் டாக்டர் அத்தனை பேருமே சப்போர்ட்டுங்க. அதனால தான் என் கால் வந்து இவ்வளோ சீக்கிரம் ரிக்கவர் ஆக முடிஞ்சுது. இங்கே வந்ததுக்கு அப்புறம் என்னைய வந்து ஃபுட் கண்ட்ரோலும் பண்ணிட்டாங்க, என்னோட பிளட்டோட சுகர் லெவலையும் கம்மி பண்ணிட்டாங்க. ரூம் க்ளீனிங் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு அவங்க சர்வீஸ் ரொம்ப பிடிச்சதுங்க. நான் 3 டேஸ் ஆனதுக்கு அப்புறமே என்னோட கான்ஃபிடன்ட் வேற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, டாக்டரோட சர்வீஸ், ரெண்டாவது ரூம் அட்மாஸ்பியர், டாக்டரோட பழக்க வழக்கங்கள், நர்ஸோட பழக்க வழக்கங்கள், அவங்க என்னை ட்ரீட் பண்ண விதங்கள், எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன், இதனால தான் என்னால் ரிக்கவர் பண்ண முடிஞ்சுதுங்க. என் பேர் ரமேஷுங்க. நான் வந்து நியரஸ்ட் கணபதிங்க. அங்கிருந்து எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் காலில் நடந்ததுங்க. அதை வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர் சஜஷன் கொடுத்தது வந்து KONGUNAD ஹாஸ்பிட்டலுங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே ஃபஸ்ட் எய்டு வந்து உடனுக்குடனே பண்ணினாங்க. அந்த டைம்லேயே நான் வந்தது 8, 8:15 மணிக்குங்க. 8:30 மணின்ற போது நான் ரிக்கவர் பண்ணி விட்டாங்க என் காலில் இருக்கிற பிரச்சனையை. அதுக்கப்புறம் 8:45 9 மணின்ற போது நான் வந்து ரூமுக்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, 2 நாள் வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. 3வது நாள் என்னைய வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஆல்டர்னேட்டிவாக டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் டாக்டரோட சர்வீஸ் வந்து பெஸ்ட்டு சர்வீஸுங்க. அவங்க கொடுத்த சஜஷன் எப்படி கொடுத்தாங்கன்னா, நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து நீங்கள் பிளாஸ்டர் இது மட்டும் கட்டை மட்டும் மாற்றி மாற்றி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிக்வயர் ஆயிரும். ஆனால் உங்களோட கண்டிஷன் வந்து ரொம்ப பேட் கண்டிஷன். ஏன்னா உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட், நீங்கள் அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவேன் doctors கொடுத்த அட்வைஸ். அதனால நான் டெய்லி அவர் சொன்ன மாதிரியே நடந்தங்காட்டிக்கு என் கால் வந்து சீக்கிரத்தில் ரிக்வயர் பண்ணிட்டேன். அவங்க சொன்ன டேட் வேறு, ஆனால் நடந்து டேட் வேறு. அது ஒரு 2 மாதத்து வரைக்கும் என்னால் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணேன். ஆட்டோமேட்டிக்காக கால் சரியாயிடுச்சு. அப்புறம் நான் நடந்து வந்து ஹாஸ்பிட்டலில் TREATMENT பார்த்துட்டு போகிற அளவுக்கு வந்துட்டேன். எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச விதமே பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு என்னோட மைண்டு வந்து ரொம்ப டிப்ரெஷன் இருந்தேன். என்னைய கன்வின்ஸ் பண்ணதே வந்து ரூமுக்கு வர்ற நர்சஸ் ப்ளஸ் அவங்க சர்வீஸ் பண்ண doctors. என்னை அவங்க வந்து டோட்டலாக மைண்ட்லேருந்து வெளியே எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு காரணம் வந்து நீங்கள் ரிக்கவர் ஆயிடுவேன் ரிக்கவர் சொல்லியே என்னை வந்து செஞ்சங்காட்டிக்கு நான் ரிக்கவர் ஆகிட்டேன். டாக்டரோட சர்வீஸ் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. ரூம் நர்ஸோட சர்வீஸ் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. வீல் சேர் அவங்களிருந்து டோட்டல் டாக்டர் அத்தனை பேருமே சப்போர்ட்டுங்க. அதனால தான் என் கால் வந்து இவ்வளோ சீக்கிரம் ரிக்கவர் ஆக முடிஞ்சுது. நான் வந்து ஆக்சுவலாக டயபெட்டிஸ் பர்சனுங்க. நான் ஒரு 14-15 இயர்ஸாக வந்து டயபெட்டிஸில் இருக்கிறேங்க. நான் மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். ஆனால் என்னோட ஃபுட் ஹேபிட் சரியா சரியில்லை எனக்கு தெரியல. என்னோட சுகர் கண்ட்ரோலே பண்ண முடியல. நான் அபோவ் 350க்கு மேலே தான் இருந்தேன். அதுதான் என்னோட மேஜர் டிசீஸுங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னைய வந்து ஃபுட் கண்ட்ரோலும் பண்ணிட்டாங்க, என்னோட பிளட்டோட சுகர் லெவலையும் கம்மி பண்ணிட்டாங்க. நான் பிலோ 150 கீழே இருக்குதுங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட். என்னோட ஃபுட் ஹேபிட்டும் ஹெல்த் வைஸ் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. நான் ஒரு 15 டேஸ் பிஃபோர் என்னோட சுகர் லெவல் ஒரு நாளில் வந்து கொஞ்சம் ரைஸ் ஆயிடுச்சுங்க. அந்த டைம் வந்து ஒரு 1:30 to 1:45 time இருக்கும். அந்த டைம் என்ன நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, சுகர் செக் பண்ணாங்க. அந்த சுகர் செக் பண்ணும்போது ஜாஸ்தின்னு சொன்னாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, கால் பண்ணாங்க டாக்டர் அம்மாவுக்கு. டாக்டர் அம்மா உடனே அந்த ஸ்பாட்டே மேலே வந்து அந்த ஓபிக்கு அவங்க வந்துட்டாங்க. வந்து உடனே அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த மெடிசன் ஏன் எடுக்கலன்னு கேட்டாங்க. எடுக்காத என் தவறுங்க அப்படின்னு. நீங்கள் கேட்டிருக்கணும் இல்லைன்னு கேட்டாங்க. அதை கேட்ட உடனே அந்த மெடிசன் கொடுத்தாங்க. செகண்ட் டே தேர்ட் டே நைட் இருக்கும்போது மறுபடியும் நார்மல் கண்டிஷனுக்கே சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அது என் தப்பு தான், நம்ம மாத்திரை சாப்பிடாதது. நான் ரூமில் வந்து 2 to 3 days இருந்தேங்க. ரூம் க்ளீனிங் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு அவங்க சர்வீஸ் ரொம்ப பிடிச்சதுங்க. டே டு டே வந்து அவங்க பெட்ஷீட் மாற்றுறது, பில்லோ கவர் மாற்றுறது, அந்த ரூம் க்ளீன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்க. பாத்ரூம் வந்து ஹைஜீனிக்கே வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ரெண்டு கால் இன்ஃபெக்ஷன் ஆனங்காட்டிக்கு எனக்கு ஒரு பதட்டம் இருந்தது பாத்ரூம் போகிறதுக்கு வர்றதுக்கு. ஆனால் அவங்க பண்ணோட சர்வீஸ் பார்த்தாலே எனக்கு அந்த பதட்டமே இல்லாமல் போயிடுச்சுங்க. எனக்கு அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். ரூம் மெயின்டெனன்ஸு அவங்க டோட்டலாக எல்லாமே கவனிச்சிட்ட விதமும் பிடிச்சதுங்க. அந்த உள்ளே வர்ற மெயின்டெனன்ஸ் ரொம்ப நீட்டாக பண்ணுறாங்க. நாக் பண்ணாமல் உள்ளே வரமாட்டாங்க. வந்தோடனே உடனே க்ளீன் பண்ணுவாங்க, நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. எனக்கு 3 நாள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுங்க. நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதுங்க என்னோட கண்டிஷன் ரொம்ப பேடாக இருந்துச்சுங்க. நான் 3 டேஸ் ஆனதுக்கு அப்புறமே என்னோட ஒரு கான்ஃபிடென்ட் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, டாக்டரோட சர்வீஸ், ரெண்டாவது ரூம் அட்மாஸ்ஃபியர், டாக்டரோட பழக்க வழக்கங்கள், நர்ஸோட பழக்க வழக்கங்கள், அவங்க என்னை ட்ரீட் பண்ண விதங்கள், எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன், இதனால தான் என்னால் ரிக்வயர் பண்ண முடிஞ்சுதுங்க. அவங்க ஏதோ ஒரு பக்கம் டிஸ்டர்ப் ஆயிருந்தா கூட என்னோட LIFE வேற மாதிரி போயிருக்கும். இன்றைக்கி நான் நடந்து நல்லபடியாக இருக்கிற காரணம் இந்த கொங்கு நாட்டில் இருக்கிற STAFFs தான். Doctors அண்ட் STAFFs எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு அவங்க எல்லா சைடும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் லாஸ்ட் வீக் ஒன்று கேட்டேன். எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அது என்னால் நான் இப்படி ஊண்டப்பாக இருக்கும் ஊண்டில் இருக்கும்போது என்னால் சர்வீஸ் பண்ண முடியாதுங்க. என் ஒய்ஃப் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நான் கேட்டதுக்கு ஒரு டாக்டர் சொன்னாங்க, நீங்களும் அட்மிட் ஆகணும், அவங்களும் அட்மிட், உங்களுக்கு என்ன சப்போர்ட் நான் பண்ணணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க. டாக்டர் அந்த சப்போர்ட் பண்ணாங்க, உங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணணுமோ நான் பண்ணித்தரேன்ட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விதம். அந்த டாக்டர் இருக்கிற பிஸியில் வந்து அவங்க நான் செஞ்சு கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும், நீங்களும் பேஷண்ட்டாக இருக்கிறீங்க, அவங்களும் பேஷண்ட்டாக இருக்கிறீங்க, உங்களுக்கு சர்வீஸ் நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்ட்டாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு. அது என் பையனும் பிள்ளை ரெண்டு பேருமே என் கை கூட இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். ஒருத்தர் சென்னையில் இருக்காங்க, ஒருத்தர் மதுரையில் இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஏஜ்டு பர்சன். ரெண்டு பேரும் ஏஜ்டு பர்சன். அவங்களுக்கும் பார்க்கணும் எனக்கும் பார்க்கணும்னா நான் எப்படி பார்க்கணும்னு கொஞ்சம் யோசனை பண்ணேன். அதனால வந்து தள்ளி வச்சேன். நீங்கள் அட்மிட் ஆகுங்க, உங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணணும்னு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு இருக்கிறாங்க ஆளு இருக்காங்க அப்படின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சீஃப் டாக்டர் உள்ள ரவுண்ட்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தாருங்க. சிம்பிளான கேள்வியாக கேட்டார். நீங்கள் கேட்டோன்னு அவரோட அட்டம்ப்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நம்ம எழுந்துச்சி பெட்டில் படுத்து எழுந்துச்சு உட்காந்து பதில் சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணாருங்க. அவரோட அப்ரோச் அந்த மாதிரி இருந்துச்சு. அவர் கொடுத்த அட்வைஸ் ரொம்ப சுப்பீரியர் அட்வைஸ். நம்ம இவ்வளோ தூரம் இருக்கிறோம், தெரியாமல் தப்பு பண்ணுன்றதை விட இந்த தப்பு இனிமேல் வரக்கூடாது, அது வந்து எப்படி இருந்து நீங்கள் கவனிச்சுக்கணும். கண்ணும் காலும் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். அது பார்த்தா தான் யாரோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் LIFE லீட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் நான் அன்னைக்கு கடைபிடிச்சது வந்து இப்போ வரைக்கும் ஷூ சாக்ஸ் இல்லாமல் நான் வெளியவே வர்றதில்லை. அவர் சொன்ன மாதிரி நடந்துக்கிறேங்க. என்னோட ப்ராப்ளம் சீக்கிரமாக சார்ட் அவுட் ஆகி சால்வ் ஆயிடுச்சு.